வணக்கம். ஒடுக்கப்பட்ட பாமர மக்களின் உரிமை குரல் C G News. வாசிப்பவர் ராஜீவ்காந்தி. நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான நிலத்தை வாடகைக்கு விடுகிறார்களா நெடுஞ்சாலைத்துறையினர்? மக்கள் கேள்விக்கு தீர்வு கிடைக்குமா? தருமபுரி மாவட்டம் பொம்மிடி தருமபுரி சாலையில் அரசு மேல்நிலைப்பள்ளி எதிரில் அரசு நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தில் அறிவிப்பு பலகை வைக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்பாளர்கள் அதை கிழித்துவிட்டு இரவோடு இரவாக சிமெண்ட் கூரை அமைத்துள்ளனர். அரசுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் சவால் விடுவிக்கும் வகையில் செயல்பட்டது பொம்மிடி பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஜாதி கலவரம் உண்டாகும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் சொந்த வீடு நிலமற்ற ஏழை எளிய மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய கூரை அமைத்தால் கூட அவர்களை அப்புறப்படுத்தும் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகள் பொருளாதாரத்தில் வளர்ச்சி நிலையில் உள்ளவர்கள் தங்களது வணிக சுய லாபத்துக்காக நோக்கத்திற்காக கட்டிடங்கள் கட்டி கடைகளை வாடகைக்கு விடுவதாக போட்டி போட்டுக்கொண்டு அரசு அமைத்த கம்பி வேலியை மற்றும் அறிவிப்பு பலகையை கிழித்தும் கூட சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்காத நெடுஞ்சாலைத்துறையினர் லஞ்சம் வாங்கியிருப்பார்கள் என்று மக்கள் கூறுகின்றனர். மேலும் அதிகாரிகளின் கண்ணி கட்டி விட்டதாக ஆக்கிரமிப்பாளர்களின் லஞ்ச பணம் அடுக்கடுக்கான கேள்விகளை முன்வைக்கின்றனர். மேலும் சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் உரிய சட்ட நடவடிக்கை எடுப்பார்களா, அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா என்று பொதுமக்கள் கோரிக்கை வைக்கின்றனர். C G News editor publisher உரிமையாளர் ராஜீவ்காந்தி.
நிலத்தை பாப்பிரெட்டிப்பட்டி வட்டம் ஓ மல்லாபுரம் பேரூராட்சிக்குட்பட்ட தருமபுரி மெயின் ரோட்டில் உள்ள நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான நிலத்தை நிலத்தை ஆக்கிரமிப்பில் உள்ளார்கள். இதன் சர்வே நம்பர் இருபத்தி மூணு. இந்த நிலத்தை நெடுஞ்சாலைத்துறை போர்டு வைத்து உள்ளார்கள். ஏற்கனவே போர்டு வைத்து அதை கிழித்து கொண்டிருக்கிறார்கள். இது சட்டத்துக்கு புறம்பான செயலாகும். இதை நெடுஞ்சாலைத்துறை கண்டுகொள்வதில்லை. மேலும் இந்த நெடுஞ்சாலைத்துறை இதை தலையிட்டு உடனடியாக இந்த சமூக விரோதிகளை ஆக்கிரமிப்பு அகற்றி இந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இந்த இடத்தை நெடுஞ்சாலைத்துறை கைப்பற்றி இந்த சமூக விரோதிகளை தக்க நடவடிக்கை எடுத்து எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இந்த கம்பி வேலியெல்லாம் போட்டுக்கிறாங்களா, அது யாருங்க ஐயா போட்டது?
கம்பி வேலியெல்லாம் நெடுஞ்சாலைத்துறை போட்டது.
சரிங்க. இப்போல்லாம் இப்போல்லாம் பிச்சு போட்டு இருக்குது, கல்லுங்கெல்லாம் உடஞ்சிருக்குது.
அது யாரோ சில சமூக விரோதிகள் இதில் வந்து வந்து ஜாதி ரீதியாக இது நடந்து கொண்டிருக்கிறது.
ஆ
ஜாதி ரீதியாக இது போய்கொண்டிருக்கிறது.
சரிங்க சரிங்கய்யா. இந்த இடமெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து நெடுஞ்சாலை சொந்தமானதாக சும்மா தான் இருந்துச்சுங்களா?
இது மொ- முதல்ல ஆரம்பத்தில் வந்து காலியாக தான் இருந்தது.
ம்.
இந்த இடம் வந்து காலியாக இருந்தது. அப்புறம் பார்த்தா தான் வந்து நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானதுன்னு சொல்லி அவங்களே கல் நட்டு கம்பி வேலி போட்டு போர்டும் வைத்திருக்கார்கள். இதை சமூக விரோதிகளால் இது ஆக்கிரமித்து உள்ளார்கள்.
சரிங்கய்யா. இப்போ இந்த இடத்துல வந்து ஜாதி பிரச்சனை வர மாதிரி சூழ்நிலை இருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னா என்ன காரணம்?
சாதி பிரச்சனை வர மாதிரி சூழ்நிலை இருக்குது.
இருக்குதுங்களா?
ஆமாம், ஏற்கனவே இருந்தது.
இடத்துக்கு வந்து பிரச்சனை நடக்குதா?
அது கொஞ்சம்
எதனாலங்க ஐயா நடக்குது ஜாதி பிரச்சனை வரத்துக்கு?
எதனால் இது வந்து இந்த இதனால் கேட்கறது கேள்வி கேட்க போனால், இது நெடுஞ்சாலைத்துறை சொந்தமானது கேள்வி கேட்க போனால் ஜாதி இது இது பண்ணுறாங்க, ஜாதி மோட்டிவாக இது பண்ணுறாங்க.
ஆ.
இதை
சரிங்க. இப்போ என்ன கோரிக்கை வைக்கிறீங்க தமிழ்நாடு அரசுக்கு?
கோரிக்கை வந்து த தமிழ்நாடு அரசு இந்த நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமான இடத்தை நெடுஞ்சாலைத்துறையை கைப்பற்றணும்.
சரிங்க.
இல்லை சமூக விரோதிகள் இது வந்து பணம் பணம் வாங்கி கொண்டு இதை இது நடத்துகிறாங்களா என்னன்றது தெரியவில்லை.
யாருங்க ஐயா இப்போ நெடுஞ்சாலைத்துறை வந்து கண்டுகொள்றதில்லையா இதா?
நெடுஞ்சாலைத்துறை கண்டுகொள்வதில்லை.
ம்.
இது வந்து தருமபுரி மெயின் ரோடு, தருமபுரி சேலம் ச தருமபுரி சேலம் அரூர் போகிற ரோட்டு, ஓமலூர் ஓமலூர் வழி இது.
இந்த நிலம் ஏதாவது இதுக்கு முன்னாடி நிலமா இருந்ததுங்களா இல்லை எப்படிங்க?
இதுக்கு முன்னாடி பெ பெரம்போக்கு இதாக இருந்தது.
சரிங்க. நெடுஞ்சாலைக்கு சொந்தமாக இருந்தது.
இப்போ நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடம் இது.
சரிங்கய்யா.
நெடுஞ்சாலைக்கு சொந்தமான இடமான்றதுனால தான் நெடுஞ்சாலை துறையினர் இதை கல் போட்டு வேலி நட்டு போர்டு வைத்திருக்கிறார்கள். இதை வந்து சில சில பேர் தவறான முறையில் இதை கொண்டு வழி நடத்தினார்கள்.
சரிங்க. இதே இந்த இடத்துல காம்ப்ளெக்ஸ் ஏதோ கட்டுற மாதிரி சொல்லுங்கிறாங்க, அது எப்படி எப்படிங்க ஐயா, உண்மைங்களா?
இது வந்து நெடுஞ்சாலைத்துறையை கைப்பற்றி நெடுஞ்சாலைத்துறை மூலியமோ இல்லை இப்போ ஓ மலாபுரம் பேரூராட்சி மூலமோ கூட இது தலையிட்டு ஒரு நூலகமோ ஒரு சமுதாய கூடம் மாதிரியோ ஏதோ ஒன்று இதை இந்த இடத்துல கட்டினாதான் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வராமல் முடிக்க இந்த இடத்த பாதுகாக்கணும்.